Welcome to village rider vlog. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் லொட்டேட்டர் தான் ஓட்ட போகிறோம். சின்ன லொட்டேட்டர் மாட்டியாச்சு. பெரிய லொட்டேட்டர் நானே நினச்சாலும் மாட்டிட்டு போக முடியாது. டீசல் பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட்டு. இப்போ தான் ஒரு 1500 ரூவாய்க்கு அடிச்சுட்டு வந்தோம். ஆல்ரெடி ஒரு அரை பாயிண்ட் இருந்துச்சு. போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு டிரைவர் வந்துக்கிறாரு, பார்த்துக்கோங்க. பல்லு விளக்கிக்கிட்டே ஓட்டுறான் எங்கள் ஆள், பயங்கரமான ஆள். இன்றைக்கி தான் ஓட்ட பழக்கி விட்றோம், ரோட்டில் தரோம், ஓட்டுறோம் ஓரளவுக்கு. கீரை மட்டும் சொன்னோம்னா போதும், அவன் பாட்டு போகிறான். அதாவது நாங்கள் மெயின் ரோட்டில் ஓட்டி பழக்கல, இந்த மாதிரி கல் தடத்தில் யாரும் வராத இடத்துல மட்டும்தான் ஓட்டி பழகிறோம். ஏன்னா ஒரு கமெண்ட் பாக்ஸில் வந்து அதுக்கு தனியாக கமெண்ட் பண்ணக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா 50-10 ஓடிச்சு. ரெண்டு வண்டி 50-10 ஃபினிஷிங் பயங்கரமாக கொண்டு வந்துருச்சு. நம்மளுது ஸ்பெஷல் கிரீப்பர் போட்டால் நல்லாயிருக்கும், அதே அளவுக்கு ஃபினிஷிங் வரும். சரி, நாங்களும் ஃபீல்டுக்கு போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வந்தாச்சு. இது எல்லாமே நம்ம சேறு அடித்த காடு தான். கேஜியில் மாட்டி சேறு ஓட்டணும்ல, அந்த காடு தான் இது. வந்து இப்போ லொட்டேட்டரில் மட்டும் ஓட்டி விட சொல்லிக்கிறாங்க. முதல்ல மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் போயிடலான்னு சொல்லிட்டு மேலேருந்து வந்து கீழேருந்து மேலே வந்துட்டோம். ஓட்டி பார்க்கலாம் எப்படி உழவு வருதுன்னு தெரில. எல்லாம் போட்டு வாழை மரத்தை போட்டு எல்லாம் சுற்றி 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 எல்லாம் பறித்து இறக்கி விட்டு வந்துக்கிறோம். எப்படி சால் பிடிக்கலாம், இப்படி கிழக்கு மேற்க, சரி இப்படி ஸ்ட்ரைட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கலாம். டீசல் பார்த்துக்கோங்க, ஓட்டிகிட்டு காட்டை விட்டு போகக்குள்ள எத்தனை பாயிண்ட் இருக்குதுன்னு காட்டுறேன். இந்தா, இதுக்கு மேலே நீ இப்படி வீடியோ எடுத்துக்க. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு 16 17 வச்சுருக்கிறேன்.
கொஞ்சம் கூட லோடே இல்லை, அது பாட்டு போயிட்டு இருக்குது. 17 ஆர்பி வச்சா ஒரு ஆர்பியும் வந்து டவுன் ஆகி போச்சு. 16 ஆர்பிஎத்தில் ஓடுது. என்னடா வண்டி ஆஃப் பண்ணிட்டு நிறுத்தி வச்சுக்கிறாங்களேன்னு பார்க்குறீங்களா? மொத்தமாக ஒரு 3 கால் வந்தோம், ஆழம் இல்லை. பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இறங்குது, இதுக்கு மேலே இறங்க மாட்டேங்குது. அதனால் ஆம்பு கலப்பையில் வந்து ஓட்டி விட சொன்னாங்க. நான் என்கிட்ட ஆம்பு கலப்பை இல்லைண்ணா அப்படின்னேன். சரி பக்கத்தில் இன்னொரு வண்டிக்காரர்கிட்ட இருக்குதுன்னாங்க. அவர் வர சொல்லிக்கிறாங்க. அவர் வந்து ஆம்பு கலப்பையில் ஓட்டி விட்டதுக்கப்புறமேட்டு நம்ம லொட்டேட்டரில் ஓட்டணும் ஏகத்துக்கும். அதனால் வண்டி இங்கேயே நிற்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு நானும் மாப்பிள்ளையும் சாப்பிட்டு வரோம். ஃப்ரெண்டு கூப்பிட்டு வரதுக்கு வந்துக்கிறான். அங்கே போயிட்டு வரோம். அந்த வண்டியை வந்து ஓட்டி விட்டதுக்கப்புறமேட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறோம். இப்போதைக்கு ஒரு மணி நேரம் வீடியோவை ஒத்தி வைக்கிறோம். அவர் அண்ணங்கிட்டையும் 9 கலப்பை இல்லையா, 5 கலப்பையில் தான் ஓட்டினார். நானும் ஒரு கால் வந்தேன், ஈரமாக இருக்குது காடு. அண்ணன் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. டூயிஸ்பரில் வந்து 50 HP 5 கலப்பையில் தான் கீறுறாரு. ஆனால் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம வீடு போயிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது ஓட்ட முடியாது, இன்னும் 2 நாள் ஆகும். அப்புறம் நாளைக்கு வேறு அந்த பக்கம் வாழைக்காடு வேறு ஓட்ட சொல்கிறாங்க. நம்ம வண்டியில் எப்படி வாழைக்காடு ஓட்டுறதுன்னு வேறு பயமாக இருக்குது. அந்த வண்டி பாருங்க, அப்படியே வண்டி பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது, பச்சை பசேன்னு. எனக்கு டூயிஸ்பரில் மட்டும்தான் ஒரு ஆசை. அந்த வண்டி பாருங்கள், அந்த முன்னாடி அந்த ஸ்கூப் வச்ச மாதிரி மாடல் வருதுல்ல, அது திரும்பி வரக்குள்ளே பார்க்கணும். அந்த பச்சை கலர் பேண்ட்டுக்கும் அந்த ஸ்கூப் வச்ச மாதிரி அந்த கண்ணு முன்னாடி சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும் வண்டி பார்க்குறதுக்கு. நம்ம வண்டியில் சதுர பேனட் சும்மா அப்படியே லைட்டாக தான் கீறி விட்றாரு.
இந்தா தெரிகிறதா இந்த முன்னாடி கண்ணு வச்ச மாதிரி, அந்த மாதிரி பார்க்குறதுக்கு வண்டி பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். சரி, நாமளும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, காடு ஓட்ட முடியல, ஒன்றும் ஓட்ட முடியல. சரி, இன்னொரு வீடியோவில் இது ஏதாவது ட்ரை பண்ணலாம். நாளைக்கு இது ஓட்டு, இந்த காடு நாம் தான் ஓட்டணும். நம்ம ஓட்டக்குள்ளே வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். சரி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நானும் போய் அந்த வண்டிக்கிட்ட கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு போகிறேன். ஆ.